வருடா வருடம் நவம்பர் மாதம் நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்பதற்கு சான்று கொடுக்க வேண்டும். வேறு யாருக்கு? நான் குடும்ப ஓய்வூதியம் வாங்கி கொண்டிருக்கிற எனது பேங்க் கிளைக்கு தான். போன வருடம் வரை அவர் கொடுத்து கொண்டிருந்தார். அவர் போய்விட்டார். இந்த வருடம் முதல் என் தலையில் அந்த சடங்கு. பரவாயில்லை, நான் இருக்கிறானா இல்லையா என்பது பற்றி நினைத்து பார்க்க யாராவது இருக்கிறார்களேன்னு சந்தோஷம். அவர் கடைசியாக வேலை பார்த்தது தூத்துக்குடியில். அங்கேயே ஓய்வூதிய கணக்கு. மூத்த மகனும் அங்கேயே வேலை பார்த்ததால் ஏதோ அங்கேயே நிரந்தரமாக இருக்க போவது போல நினைத்து எல்லாம் செய்தது. அது சாத்தியமாகவில்லை என்பது வேறு கதை. நாங்கள் சொந்த ஊருக்கு மீள் குடி வந்தபோது ATM வசதி வந்துவிட்டதால் கணக்கை மாற்ற வேண்டிய அவசியமின்றி போனது. மேலும் இந்த லைஃப் சர்டிபிகேட் வாங்கும் சாக்கிலேயாவது தூத்துக்குடி மகன் வீட்டில் 2 நாள் தங்கி பேரன் பேத்திகளை கொஞ்சிவிட்டு வரலாம். போற வழியில் நாங்க வாங்கி கொண்டு போற ஓலைப்பெட்டி சேவுக்கு பிள்ளைகள் அவ்வளவு சண்டை போடுங்க. அவங்க அப்பா அம்மா அதையெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க போல. பையன் வேலை பார்க்கும் ஃபேக்டரிக்குள் இதையெல்லாம் விடுவார்களோ மாட்டார்களோ என நினைப்பேன். சேவு காலியான பின்பு ஓலைப்பெட்டி கால் பந்தாக உதைப்படும். இந்த வருடம் நவம்பர் 12ஆம் தேதி வர்றேன்பா, இருப்பியான்னு கேட்டதற்கு லதாவை கேட்டு சொல்றேன் என்றான். இவன் இருப்பானான்னு கேட்டா பொண்டாட்டிய கேட்டு சொல்றேங்கிறான். மகன் வீடு வெளிநாடு போல ஆகிவிட்டது. முன்கூட்டியே விண்ணப்பித்து விசா கிடைத்தால்தான் போய் இறங்க முடியும். ஒரு வழியாக வான்னு சொல்லிவிட்டான். போயாச்சு. 2 நாள் மட்டும்தான் இருப்பேன் என்று சொன்னதனால மருமகள் உபசரிப்பில் குறை ஒன்றும் வைக்கவில்லை. அடுத்த காலையில் ஃபேக்டரி குடியிருப்பிலிருந்து பிரதான சாலை வரை நடந்து சென்று பஸ் பிடித்து கீழூர் போய் பேங்க் கிளைக்குள் நுழையும் போது மணி 12 ஆகிவிட்டது. ஒரே கூட்டம். எப்ப வந்தாலும் கூட்டம்தான். இவ்வளவு பேர் எதுக்குதான் பேங்க் வர்றாங்களோ? எங்க வீட்டுக்காரர் வேலையில் இருந்தபோது நான் ஒரு நாளும் பேங்க் கிளை பக்கம் போனது கூட கிடையாது. எந்த திசை எந்த பேங்க்குன்னு கூட தெரியாது. அவர் பணி ஓய்வு பெறும்போதுதான் கணக்கு துவங்க அழைத்து வந்தார். பிரசவம் போல அதுவும் சிரமமான காரியம்தான். ஏகப்பட்ட முன்னேற்பாடுகள், சடங்குகள். நாம் யார், இங்கே இருப்பு, எல்லாத்திற்கும் காகித அத்தாட்சி. ஜாதகம் தோத்துடும் போங்க. எல்லாத்தையும் எழுதி கொடுத்ததுக்கு பின்னால பணம் கட்ட ஒரு வரிசை. என்னை கூட்டி போனது ஒரு நாள் தான். அதுக்கு முன்னாடி நிறைய அலைஞ்சி இருப்பார். பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு கூட ஞாயிற்றுக்கிழமையா பார்த்து வச்சுக்கிட்டவர் அவர். பேங்க்குள்ள நல்லா குளுகுளுன்னு இருந்தது. நவம்பர் மாதம் ஏன் இவ்வளவு சில்லுன்னு? பாஸ்புக்கை காண்பித்தவுடன், என்ன லைஃப் சர்டிபிகேட்டா என்றார். நல்ல கற்பூர புத்தி. அதான் பேங்க் வேலை கிடைச்சிருக்கு, சும்மாவா? ஆமாம், பின்னாடி அவர்கிட்ட போங்க. அவர் காண்பித்த இடம் காலி. வருவார்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் இழுத்தது. எங்களை தவிர எல்லோரும் ஓடிக்கொண்டே இருந்தார்கள். யாரும் அதிகம் சப்தமிடவில்லை. இருந்தாலும் சந்தை கடை இரைச்சல் இரைச்சல் என்பது வெறும் காதும் ஒலியும் மட்டுமல்ல போல.
இவர் இருக்கை வந்தவுடன் பாய்ந்து சென்றோம். என்னங்க இப்படி பீக் ஹவர்ஸ்ல வந்து நிற்கிறீங்க? எத்தனை மணிக்கு வரலாம் சார்? ஒரு முதியவர் கேட்டார். 3 மணிக்கு வாங்க சார். இப்போ 1 மணி தான் ஆகுது. அதுக்கு நான் என்ன பண்றது? முள்ள தள்ளவா முடியும் என்றவர் எதையோ கையில் எடுத்துக்கொண்டு காணாமல் போனார். போகும்போது ஒரு ஸ்டாஃபிடம் தோளை தட்டி என்னவோ சொல்லி சிரித்து விட்டு போனார். அவர்களுக்குள் மட்டும்தான் சிரித்துக் கொள்வார்கள் போலும். மீண்டும் சோஃபாவில் தஞ்சம். பசி கிள்ளியது. எப்போதும் போல காலை 5 இட்லி தான் சாப்பிட்டது. இந்த அலைச்சலை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. ரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைவதற்கு முன் சாப்பிட்டு விட்டு விட வேண்டும். இல்லையெட்டால் அதிகம் சாப்பிட தோன்றும். அப்புறம் எல்லாமே அதிகமாகிவிடும். நல்ல வேளையாக வெளியில் வந்ததும் ஹோட்டல் தெரிந்தது. சாப்பிட்டு கொண்டிருந்தவர்களில் பாதி பேர் பேங்க்கு வந்தவர்கள் தான் போல். ஹோட்டல் கவுண்டரில் சில்லறையும் புது நோட்டும் புழங்கியது. மினிமில் சாப்பிட்டுவிட்டு மீண்டும் பேங்க் சோஃபா. 3 மணி ஆனது. அதிகாரியின் நாற்காலி காலியாகவே இருந்தது. பெரியவர் ஒருவர் கவுண்டர் அருகே சென்று அவர் எங்கே என்று கேட்டார். லஞ்சுக்கு போயிருக்கார், 3 மணிக்கு வர சொன்னார். இப்பதான் போனார். நீங்க வசதியா சோஃபால உட்காருங்க. வசதியா உட்காருவதற்காகவா பேங்க் வர்றாங்க? அவர் வந்தவுடன் பாய்ந்து சென்றோம். எங்களை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. கிளிப்பில் வைத்திருந்த செக்குகளை கையெழுத்து கிறுக்கினார். 10 நிமிடத்தில் 100 சிவப்பு கலர் கையெழுத்து. சொல்லுங்க. அட ராமா, மறுபடியும் முதல்ல இருந்தா வேற வழி சொன்னோம். மணி 3 லைஃப் சர்டிபிகேட் ஃபார்ம் எடுத்துட்டு வா. சார் காலியா போச்சுன்னு திங்கட்கிழமையே சொன்னேனே, இன்னுமா வரல? நேத்தே அனுப்பிச்சிட்டுன்னு சொன்னாங்க. சார் எனக்கு மட்டும் ஒன்று கொடுங்க, நான் வெளியூர்ல இருந்து வர்றேன். ஏமா வச்சுக்கிட்டு இல்லைன்னா சொல்றோம், நாளைக்கு வாங்க ஏற்பாடு பண்றோம். அவ்வளவுதான், ஆஃப் ஆயிட்டார். ஸ்விட்ச் போட்ட மாதிரி வேற வேலை பார்க்க ஆரம்பித்து விட்டார். பஸ் பிடித்து வீட்டுக்கு வரும்போது இருட்டி விட்டது. என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ நேரம் என்றது பிள்ளைகள். கோவச்சுக்கிட்டு போன கோவனாண்டி கதையை சொல்லுங்க. பழனியில் முருகன் போய் உட்கார்ந்த கதையை தான் அவங்க தாத்தா அப்படி காமெடியா சொல்லி பழகி இருக்காங்க. கேட்காமலேயே மருமகள் காஃபி கொண்டு வந்து தந்தான். அம்மா, இவ்வளவு நேரத்துக்கு குடிச்சா தூக்கமே வராதே. போடுறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. போட போறேன்னு நீ சொல்லலையாம்மா? 5 மணிக்கே போட்டு ஃபிளாக்ஸ்ல வச்சிடுச்சு. சரின்னு குடிச்சு வச்சேன். ஒரு நாள் தூங்கலைன்னா என்ன? ஆச்சி ஆச்சி, நாளைக்கேவா ஊருக்கு போறீங்க? இல்லம்மா செல்லம், வந்த வேலை முடியல, அதனால சனிக்கிழமை தான். நீங்க என்ன வேலை ஆச்சி பாக்குறீங்க? ஆச்சி ஒரு வேலையும் பார்க்கலாமா? வேலை பார்க்கலன்னா ரூபாய்க்கு என்ன பண்ணுவீங்க? எப்படி சாப்பிடுவீங்க? ஐயோ என் செல்வங்களே என்று கட்டி கொண்டேன். ஆச்சி, உங்களுக்கு வேலை ஒன்றும் இல்லைன்னா இங்க வந்து எங்களை பார்த்துக்கிற வேலையாவது பார்க்கலாம்ல, அப்பா சம்பளம் கொடுப்பாங்க. சரி, அப்பா வரட்டும் கேட்கலாம். ஆச்சி, எங்களுக்கு சனி ஞாயிறு லீவு, அதனால நீங்க திங்கட்கிழமை தான் போக முடியும், சரியா என்றான். குட் ஆச்சி. இப்ப கதை.
காலையில் தான் பெரியவனை பார்க்க முடிந்தது. என்னம்மா சர்டிபிகேட் வாங்க முடியலையா? ஆமாப்பா, இன்னைக்கு மறுபடியும் போகணும். அம்மா அந்த பேங்க் காலண்டரை பாரு, இன்னைக்கு பக்ரீத், பேங்க் லீவு. போச்சுடா. அன்றைய பொழுதும் கழிந்தது. அடுத்த நாள் மீண்டும் பேங்க் பெரிய கேட் பூட்டி இருந்தது. ஒரு போர்டு தொங்கியது, இன்று விடுமுறை. என்ன ஆச்சு? பக்கத்து கட்டிட வாட்ச்மேன் சொன்னார், பக்ரீத் லீவு, அது நேத்து இல்ல, இன்னைக்கு மாறிடுச்சு, பேப்பர்ல போட்டிருந்தாங்களே. பெரியவனும் பார்க்கல போல. திரும்ப வீட்டுக்கு போனதும் உடலும் மனதும் சோர்வாகிவிட்டது. மருமகள் வாயை திறந்து ஒண்ணுமே கேட்கவில்லை. தெரிஞ்சிருக்குமோ? அவள் என்ன நினைக்கிறாள்னு தெரிஞ்சிக்கவே முடியாது. பேரன் தான் நான் திரும்பி வந்ததை கொண்டாடினான். ஆச்சி, இன்னைக்கு 10 கதை சொல்லணும். அவன் அப்பா கேட்ட கதையெல்லாம் இவன் ரசிக்க மாட்டேங்கிறான். தலைமுறை இடைவெளி. பெரியவன் இன்னைக்கு சீக்கிரமே வந்துட்டான். என்னம்மா வெட்டி அலைச்சலா? சனிக்கிழமை காலை பேங்க் கிளம்பும் போதே சொன்னேன், அம்மா இன்னைக்கு போகாத. சனிக்கிழமைனா பேங்க்ல ஒரு வேலையும் நடக்காது. அதுவும் ஒரு லீவு நாளைக்கு அப்புறம்னா சுத்தம், பாதி பேர் வந்திருக்கவே மாட்டாங்க. எதுக்கு வெட்டி அலைச்சல்? இங்க இப்ப சும்மா தானே இருக்கேன், சர்டிபிகேட் கிடைச்சிருச்சுன்னா நாளைக்கு ஊருக்கு கிளம்பலாம். சரி, கேட்க மாட்டேன். பேங்கில் தான் அவன் சொன்னது சரின்னு புரிஞ்சுது. இன்னைக்கு ஒன்றும் கேட்காதீங்கன்னு அக்கௌண்டன்ட் ஒரே போடாய் போட்டு விட்டான். சார்வால் வாரம் மட்டும் கொடுங்க போதும், ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போறோம் என்றார் ஒரு வெள்ளை வேட்டி. என்ன பேசுறீங்க? உங்க போட்டோ கையெழுத்து எல்லாம் சரியானு செக் பண்ண வேண்டாமா? உங்களுக்கு பதிலாக யாராவது கையெழுத்து போட்டுட்டாங்கன்னா யார் பொறுப்பு? அப்படி யாராவது பண்ணுவாங்களா? பண்றதை தானே சொல்றோம். வெயிட் பண்றோமே சார். 2 மணிக்கு அப்புறமா பாருங்க. எங்களுக்கு குடும்பம் கிடையாதா? 3 மணிக்கு மேலதான் நான் கிளம்பி கடலூர் போகணும். அதுவே நடுராத்திரி ஆயிடும். போங்க சார், போயிட்டு திங்கட்கிழமை வாங்க. எழுந்து போய்விட்டார். பசியோடு வீடு திரும்பினேன். சனி மாலை மகன் குடும்பம் ஏதோ பிறந்த நாள் பார்ட்டின்னு போய்விட்டு நடுராத்திரி தான் வீடு திரும்பினார்கள். பழைய இட்லியும் மிளகாய் பொடியும் எனக்கு வைத்து விட்டு போனார்கள். அடுத்த நாள் ஞாயிறு காலை உணவுக்கு பிறகு வெளியே மதிய உணவு, சினிமா என்று கிளம்பி விட்டார்கள். பேரப்பயல்தான் தகவல் சொன்னான். என்னையும் வர சொன்னான். மகன் வாயை திறக்கவில்லை. எனக்கு பழகிய விஷயம்தான். விருந்தும் மருந்தும் 3 நாள் தானே. அதை தாண்டி இருந்தால் வியாதி தீரா வியாதி, விருந்தாளு போகா விருந்தாளி. அறுவை சிகிச்சை தான் அடுத்து. மகன் வீட்டில் விருந்தாளியாக அனுமதிக்கப்படுவது கூட கொடுப்பினைதான். பல பேருக்கு அது கூட கிடைப்பது இல்லை. 2 வேளையும் தோசை ஊத்தி சாப்பிட்டேன். ஏகாதசி விரதம் போல. திங்கட்கிழமை வழக்கம் போல விடிந்தது. பேங்குக்கு போவது பழக்கமாகிவிட்டது. 11 மணிக்கு தான் அக்கௌண்டன்ட் தரிசனம் கிடைத்தது. உடனே அடையாளம் கண்டு கொண்டார். செல்லமுத்து, லைஃப் சர்டிபிகேட்டை கொண்டு வா என்றார். சார், போன வாரமே சொன்னேனே காலியா போச்சுன்னு. என்னைக்குப்பா மறந்துட்டீங்களா? உங்க அத்தைக்கு பெங்களூருக்கு அனுப்பிச்சிங்களே, அதான் கடைசின்னு சொன்னேனே. ஒண்ணு கூடவா இல்லை? வச்சுக்கிட்டா இல்லைங்கிற.
கோபத்தை அடக்கியதில் உச்சந்தலைக்கு ரத்தம் பாய்ந்தது. 4 நாள் அலைய வைத்து இப்ப ஃபார்ம் இல்லையா? அவர் முன்னால் இருந்த பிளாஸ்டிக் சேரில் உட்கார்ந்தோம். பக்கத்து கிளைக்கு போன் செய்தார். அங்கும் இல்லையா? சத்தம் போட ஆரம்பித்தோம். சண்டையாக தொடங்கியது. தனிப்பட்ட விமர்சனமாக மாறிக்கொண்டிருந்த வேளையில் வாடிக்கையாளர் போல தெரிந்த ஒரு இளைஞர் வந்து அந்த ஃபார்ம் வெப்சைட்டில் இருப்பதாக சொன்னார். டவுன்லோடு செய்து காப்பி எடுக்கலாம். பேங்க் கிளையில் மேலாளர் அறையில் மட்டும்தான் இன்டர்நெட்டாம். அதுக்கும் அவர் பாஸ்வேர்டு வேண்டும் என்று அவர் வரவில்லை. பக்கத்து கம்ப்யூட்டர் சென்டர் சென்றோம். அங்கு கரண்ட் இல்லை. அடுத்த தெரு ஜெனரேட்டர் உள்ள கடையை கண்டுபிடித்து ஃபார்ம் எடுத்து 100 காப்பி போட சொன்னேன். பேங்க் திரும்பி அக்கௌண்டன்ட் கையில் அத்தனையும் கொடுத்தோம். இனிமே வர்றவங்களுக்காவது இல்லைன்னு சொல்லாம கொடுங்க. ரொம்ப thanks வாங்கி கொண்டார். அடுத்த அரை மணியில் எல்லா பென்ஷன்தாரர்களும் உயிரோடு இருப்பதை உறுதி செய்தோம். நானும் கொடுத்தேன். வாங்கினார். ரப்பர் ஸ்டாம்ப் குத்தினார். எனது கணக்கை கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில் பார்த்தார். கையெழுத்தை டிக் செய்தார். கொஞ்சம் மாறுதே, மறுபடியும் போடுங்கம்மா. போட்டேன். டிக்குக்கு மேலே மறுபடியும் டிக். ஆமா அம்மா, நீங்க மறுமணம் பண்ணிக்கலையே. புயல். இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலன்னு சர்டிபிகேட் வேணும். கல்யாணத்துக்கு தான் சர்டிபிகேட் கொடுப்பாங்க. பண்ணலன்னு யார் கொடுப்பா? நீங்களே கொடுக்கலாம். லைஃப் சர்டிபிகேட் நான் மறுமணம் செய்யலைன்னு. எனக்கு முன்னால கொடுத்த அந்த அம்மா கிட்ட கேட்கலையே. அவங்களே வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆன பென்ஷன்தாரர். நீங்க ஃபேமிலி பென்ஷன். அதுதான் கல்யாணம் ஆகலைன்னு நானே எழுதி கொடுத்தால் போதுமா? நல்லவர்கள். சிவன் கோவில் கோபுரத்தை பஸ் கடக்கும் போது வேண்டிக் கொண்டேன். அடுத்த வருடம் இந்த சர்டிபிகேட்டுக்கெல்லாம் அவசியமில்லாமல் செய்து விடப்பா என்று.